Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி வச்சு சூப்பரான ஒரு லட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த லட்டு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமான இந்த லட்டை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பேனில் போட்டுட்டு நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்து வறுந்துருக்கு. இதை வந்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே பேனில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு முந்திரி, ஒரு கால் கப் அளவுக்கு பாதாம், வீட்டில் கொஞ்சமாக வந்து வால்நட் இருந்தது அதையும் நான் சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். வந்து விருப்பப்பட்ட நட்ஸ்லாம் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட எல்லாமே வந்து நல்லா கொஞ்சம் வறுந்துருக்கு. இதையும் நம்ம பிளேட்டில் வந்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இதே பேனில் வந்து ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து சூடுபடுத்திக்கலாம். இது ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்ல, லைட்டாக சூடுபடுத்திக்கலாம். இது கூடவே வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையும் இது கூடவே சேர்த்து லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். ஏற்கனவே இது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இதையும் வந்து தனியாக நம்ம ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு அத்திப்பழம், அதுக்கப்புறம் விதை நீக்கின பேரிச்சம்பழம் இது கூடயே சேர்த்துட்டு இதையும் நம்ம சூடுபடுத்திக்கலாம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே ஹெல்த்தியான இதுதான் நம்ம எல்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா இது போல் நம்ம வறுத்துட்டு இதை ஃபேன் காற்றுல ஃபுல்லாக நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆற வச்சுருக்க இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வந்து நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வச்சுருக்கிற இந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி, பாதாம் இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். இது கூடவே கருப்பு எல்லோ, வேர்க்கடலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது போல் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக இதில் நம்ம அத்திப்பழம், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் இந்த லட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இனிப்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதையும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கருப்பு கவுனி பவுட்ரு கூட இதையும் நம்ம சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சோண்டு நெய் வந்து நம்ம தடவிட்டு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் இது போல் லட்டு பிடிக்க வரலன்னா கொஞ்சமாக வெல்லம் நம்ம வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை பாகு காய்ச்சி இதில் ஊற்றிட்டு கூட நம்ம அழகாக பிடிக்கிறதுக்கு வர மாதிரி நம்ம லட்டு அழகாக பிடிச்சி வச்சுக்கலாம். எனக்கு இதுவே நல்லா திட்டமாக இருக்குது. நல்லா சூப்பராக இது போல் லட்டு எனக்கு வந்தது. அவ்வளோதாங்க, கருப்பு கவுனி அரிசி வச்சு சூப்பராக நம்ம லட்டு ரெடி பண்ணிட்டோம். ஆரோக்கியமான இந்த கருப்பு கவுனி அரிசி லட்டை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.